அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கிறது உஷா. வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். ஒரு மலைப்பாம்பு ஒன்று கிணத்தையே வேடிக்கை பார்த்துக்கிட்டே எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கு. ஒரு முனிவரும் அவனோட ஒரு சீடனும் ரெண்டு பேரும் மலைக்குள்ளார ஒரு குடில் போட்டு அங்கே தங்கியிருக்காங்க. அந்த ஒரு சின்ன பையன், அந்த சீடன் இருக்கா இல்லையா, அந்த சின்ன பையன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, அந்த மலைப்பாம்பு எட்டி பார்த்துட்டு இருக்குல்ல கிணறு, அந்த வழியாக நடந்து வந்துட்டு இருக்கான். இப்போது அந்த மலைப்பாம்பு எட்டி பார்த்துட்டு இருந்த உடனே இந்த பையனுக்கு தோணுது, என்னவா இருக்கும், ஏன் மலைப்பாம்பு இந்த கிணத்துக்குள்ளாரையே எட்டி பார்த்துட்டு இருக்கு, நாமளும் போய் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு இந்த பையன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிணத்துக்கிட்ட போய் எட்டி பார்க்குறான். அவன் எட்டி பார்க்கும்போது அதுக்குள்ளார ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி கத்திக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த உடனே அச்சோச்சோ ஆட்டுக்குட்டி உள்ளே இருக்கா அப்படின்னு அந்த பையன் நினைக்கிறான். அப்போது அந்த மலைப்பாம்பு வந்து அந்த பையன்கிட்ட பேசுது, தம்பி நானும் இந்த ஆட்டுக்குட்டியை காப்பாற்றலான்னு முயற்சி பண்ண என்னோட நீளம் பத்தலை, அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, கிணத்துக்குள்ளார இறங்கி அந்த ஆட்டுக்குட்டியை ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் கொண்டு வாங்க, மேற்கொண்டு நான் என்ன பண்ணுறேன்னா உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து சுற்றி தூக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு மலைப்பாம்பு சொல்லுது. இந்த பையனும் அந்த மலைப்பாம்பு சொல்கிறத கேட்டு கீழே இறங்குறாப்புல. கீழே இறங்கி ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு கொஞ்சம் தூரம் வரைக்கும் வந்ததுக்கப்புறம் அந்த பாம்பு ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து சுற்றி மேலே தூக்க ஆரம்பிக்குது. பாதி தூரம் கிணத்துலேருந்து பாதி தூரம் வந்ததுக்கப்புறமா அந்த மலைப்பாம்பு அந்த பையன்கிட்ட, தம்பி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அந்த பையன் என்ன அப்படின்னு கேட்கும்போது அந்த மலைப்பாம்பு சொல்லுது, நான் வந்து இந்த ஆட்டுக்குட்டியை துரத்திக்கிட்டு வந்தேன், அது எனக்கு பயந்துக்கிட்டு தான் கிணத்துக்குள்ளே குதிச்சுது, நீ மேலே கொண்டு வந்ததும் நான் அந்த ஆட்டுக்குட்டியை சாப்பிட்ருவேன் அப்படின்னு இந்த பாம்பு சொன்னுச்சு. இந்த பையனும், நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் கீழே இறங்கும் போது இந்த ஆட்டுக்குட்டி என்கிட்ட பேசிச்சு, நீங்கள் துரத்துனதுனால பயந்து போய் தான் கிணத்துக்குள்ளே குதிச்சதாகவும் என்கிட்ட சொல்லுச்சு, நான் வந்து இந்த ஆட்டுக்குட்டிக்கு உன்னோட உயிர் போகாது, நான் உன்னை காப்பாத்துறேன்னு உத்தரவாதம் கொடுத்துருக்கேன், அதனால் இந்த ஆடை நீங்கள் சாப்பிட முடியாது, நான் காப்பாற்றுவேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு இந்த பையன் சொல்கிறான். அதுக்கு அந்த மலைப்பாம்பு சொல்லுது, அது வந்து என்னோட சாப்பாடு, நீ வந்து அதை காப்பாற்றணும்னு நினச்சின்னா நான் உன்னை சாப்பிட்ருவேன் அப்படின்னு அந்த பாம்பு சொல்லுது. என்னை சாப்பிட்டாலும் பரவாயில்ல, இந்த ஆட்டுக்குட்டியை உங்ககிட்ட நான் தரமாட்டேன் அப்படின்னு இந்த பையன் சொல்கிறான். இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறத அந்த முனிவர் வந்து மேலே நின்று பார்த்துக்கிட்டு இருக்காரு. சரி, இப்போ மேலே வந்தாச்சு. மேலே வந்த உடனே அந்த ஆட்டுக்குட்டியை விட்டதும் அந்த ஆட்டுக்குட்டி ஓடிருச்சு. இப்போ இந்த மலைப்பாம்பு இந்த பையனை நசுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கு. இதை பார்த்து அந்த முனிவர் அங்கேருந்து வராரு. வந்த உடனே, இங்கே பாருங்க, அந்த பையன் சின்ன பையன், அவனை என்ன நம்பி தான் அவங்க அப்பா அம்மா வந்து இங்கே விட்டுருக்காங்க, நாளைக்கு அவங்க அப்பா அம்மா வந்து கேட்டால் நான் என்ன சொல்ல முடியும், அதனால அந்த பையனை விட்டுரு அப்படின்னு மலைப்பாம்பு கிட்ட அந்த இவர் முனிவர் சொல்றாரு. இப்போ அந்த மலைப்பாம்பு என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து என்னோட, உங்களுக்கு வேணா அது உயிரா இருக்கலாம், என்னோட சாப்பாடு, அது நான் சாப்பிட வேண்டிய சாப்பாடு, எனக்கு இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது, இந்த பையனுக்கு பதிலாக வேற நீங்க எது கொடுத்தாலும் நான் சாப்பிட்டு போயிட்டே இருப்பேன், எனக்கு சாப்பிடு பசிக்குது, எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு இந்த மலைப்பாம்பு சொல்லிடுச்சு. அப்புறம் அந்த பையனோட நேர்மை, சொன்ன வாக்குறுதியை காப்பாத்தினா இல்லை, அதுக்காகவாவது ஒரு கருணை காட்டி அவனை விடலாமே அப்படின்னு அந்த முனிவர் சொல்றாரு. அந்த பாம்புக்கு அது நியாயமா பட்டிருக்கு. அதாவது இந்த சின்ன வயசுல சொன்ன வாக்குறுதியும் ஒன்னு சொன்ன சொல்ல காப்பாத்துற தன்மை இந்த பையன்கிட்ட இருக்கு, அதனால இவனை கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி மன்னிச்சு அந்த பாம்பு விட்டுருச்சு. இதுதான் சொல்லுவாங்க. இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய நீதி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தங்க கிட்ட நாம வாக்குறுதி கொடுத்து அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதே ஒரு நல்ல பழக்கம், நல்ல விஷயம். அதுவே நம்மளை ஆபத்துலேருந்து காப்பாற்றும் அப்படிங்கிறது இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். மீண்டும் இதே போல ஒரு நல்ல கதையோட உங்களை நாளை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உஷா. நன்றி, வணக்கம்.